வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் மீன்களை நம்மளுடைய உணவுகளில் சேர்த்துக்கொள்ளும் போது என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். குறைந்தது நம்ம வாரத்தில் 2 தடவை மீன் எடுத்துக்கொள்ளலாம். அதிகமாக எண்ணெய் சேர்க்காம அளவோடு எண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா மீன்கள் கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் நம்மளுடைய உடல்நலத்தை மேம்படுத்தும். மற்ற உணவுகளை போல இல்லாமல் கொழுப்பு வகை மீன்களாக இருக்கக்கூடிய சால்மன் மீன், ட்ரவுட் மீன், மத்தி மீன், டியூனா மீன், காணாங்கெழுத்தி மீன் ஆகியவை உண்மையில உடல்நலத்திற்கு சிறந்தது தான். முக்கியமாக ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இந்த மீன்கள் இருக்கிறதால இது நம்மளுடைய உடல் எடையை சீராக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். கொழுப்பு அமிலங்கள் தேவையானதாக இருக்கிறதால மூளை மற்றும் கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கெல்லாம் முக்கியமாக அமையுது. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் மட்டுமே கிடையாதுங்க மக்களே, மீன்கள் இருக்கக்கூடிய இன்னும் என்னென்னமான ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கொழுப்பு சத்துக்கள் வந்து பார்த்தோம்னா இருக்கிறதால மீன்கள் வந்து நல்ல கொழுப்புகளை கொண்டு இருக்கிறதால இது இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது. தொடர்ந்து நம்ம வாரத்தில் 2 தடவை மீன் சாப்பிடும்போது இரத்த குழாய் மற்றும் இதயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தவிர்க்கப்படுகிறது. கோழி, மட்டன் போன்ற மாமிச உணவுகளுக்கு பதிலாக தொடர்ந்து மீன்களை சாப்பிடும்போது இதய ஆரோக்கியத்திற்கு வந்து பார்த்தோம்னா அது மிகப்பெரிய எதிரியாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்கள் நம்ம தப்பிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மீன்களில் நிறைவு உற்ற நல்ல கொழுப்புகள் இருக்கிறதால இதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது இதயத்திற்கு தேவையான நல்ல கொழுப்புகள் மட்டுமே அதிகரிக்கப்படும். இதயத்திற்கு தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் குறைக்கப்படும். ஸோ ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவு வந்து குறைக்கப்படும் பொழுது ரத்த நாளங்களில் கொழுப்புகளும் வந்து படியாது. ஸோ இதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு சீரான ரத்த ஓட்டத்தை கொடுக்கும். ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும் போது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்பட்டு பிளேக் நோய் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த நோய்களுமே நமக்கு ஏற்படாது. இதயத்தை வந்து பன்மடங்கு பராமரிக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மீன் தான். விட்டமின் டி சத்து இருந்தது மீன், அதனால நமக்கு எலும்புகளை இது பராமரிக்கும். ஸோ மீன் சாப்பிடுவதன் மூலமாக விட்டமின் டி சத்து நமக்கு கிடைக்குது. மேலும் எலும்பு, பற்கள், தசைகள் எல்லாம் வலுவாக இருக்கும். விட்டமின் டி சத்து நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா அனைத்து வகையான எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய கால்சியம் சத்துக்கள் உட்பட பல ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி எலும்புகளை பலப்படுத்துறது இந்த விட்டமின் டி சத்து தான். அப்போ இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே நமக்கு பராமரிக்கிறதால நீங்கள் மீன்களை எடுத்துக்கொள்ளும் போது இது விட்டமின் டி சத்து உங்களுக்கு பெற்று அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களுமே உங்களுக்கு அது உறிஞ்சி எலும்புகளை பலப்படுத்தும். இதனால் உடல் பலமாக இருக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அலர்ஜி போன்ற எந்த விதமான நமக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை பலப்படுத்துகிறதுக்கு நம்ம இப்போ இருந்தே மீன்களை எல்லாம் உணவுகளை சேர்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். மனச்சோர்வை குறைக்கிறதுக்கு மீன் உதவிகரமாக இருக்கும். அதாவது ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து நம்மளை ரிலீஃப் பண்ணும், ரிலீஃப் அடைய வைக்கும். சிலருக்கு காரணமின்றி மனச்சோர்வு ஏற்படும். அப்போது வந்து அவங்க மீன் சாப்பிடும்போது மனச்சோர்வை குறைச்சிக்கலாம் மற்றும் மன ஆரோக்கியத்தை அதிகரிச்சுக்கலாம்.
ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் DHA முதல் விட்டமின் D வரைக்கும் மீன்களினுடைய அனைத்து கூறுகளுமே மனநல பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக தான் இருக்கும். மீன் ஒரு இயற்கையான மன அழுத்த எதிர்ப்பு, மனச்சோர்வு மற்றும் மனநிலை மாற்றங்களை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், அதாவது மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய நரம்புகளில் வந்து நமக்கு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஹார்மோன்கள்லாம் சுரக்கப்படும் பொழுது அந்த நரம்புகள் வந்து இறுக்கங்கள் தென்படாது. இதன் மூலமாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது நம்ம ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்க மாட்டோம், புத்துணர்ச்சியை நம்மளுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடும். இதன் மூலமாக தான் மனச்சோர்வெல்லாம் குறைக்கிறதுக்கு மீன் எடுத்துக்கொள்ளணும். கெட்ட கொழுப்புகளை குறைக்கக்கூடியது மீன் அப்படின்றது வந்து பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே போல் வந்து நீரிழிவு நோய்களை நமக்கு கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் மீன் இருக்குது. இப்போ நம்ம வந்து தவறாமல் மீன் சாப்பிடும்போது நீரிழிவு நோய், முடக்குவாதம் போன்ற நோய்கள் இருந்து நமக்கு மிக மிகமாக குறைவாக தான் காணப்படும். சாதாரணமாக மூட்டுகளில் ஏற்படக்கூடிய நாள்பட்ட வீக்கத்தின் காரணமாக தான் முடக்குவாதம் ஏற்படும். இந்த முடக்குவாதத்தில் ஏற்படக்கூடிய வீக்கம் மற்றும் வலியை குறைக்க வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய உணவுகளை மீன் நம்ம அளவாக சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மீன்கள் பல முக்கியமான ஊட்டச்சத்துக்களினுடைய ஒரே மூலமாக இருக்குது. இது நம்மளுடைய உடல் ஆரோக்கியமான சமநிலையை பராமரிக்குது, நோய் எதிர்ப்பு சக்திகளையும் நமக்கு மேம்படுத்துது. அதாவது நம்மளுடைய இம்யூன் பவரை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி இம்யூன் சிஸ்டம், அதாவது நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே நமக்கு வலுப்பெற வைக்கிறதால எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மீன் தான். அதனால் அந்த நீரிழிவு நோய்களையுமே கட்டுப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியுமே நமக்கு வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த நன்மைகளை தவிர மீன் சாப்பிடுவது உங்களுடைய மெட்டபாலிசம், வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கிறதால தேவையில்லாமல் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து கரைக்கப்படும், உடல் வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும், தூக்கத்தினுடைய தரம் மேம்படும், சருமத்தினுடைய தரம் மேம்படும். அதாவது வந்து பார்த்தோம்னா செரட்டோனின், டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்கள் சுரக்கப்படுவதால் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை மீன்கள் வந்து தளர்த்தி இயல்பான ஒரு தூக்கத்தை வந்து நமக்கு கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம மீன் எடுத்துக்கிறோம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து நம்ம மீன் எடுத்துக்கொள்ளும்போது வீக்கம் நமக்கு வந்து அது க்யூர் ஆகிடும், சருமத்தில் வந்து தரம் மேம்படும், சருமம் வந்து புத்துணர்ச்சியான ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக சுறுசுறுப்பாக இருக்கும். மீன்களை வந்து அன்றாடம் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தை வந்து நீங்கள் வந்து மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்தில் 2 நாட்கள் நீங்கள் வந்து பார்த்தோம்னா ஒரு வாரத்தில் 2 தடவை நீங்கள் மீனை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எண்ணெய் சேர்க்காம எடுத்துக்கோங்க. நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.